ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த நக்கீரன் கோபால் இருக்கார்ல, நக்கீரன் கோபால் இந்த மீசை வச்சிருப்பாரே, நம்ம ஆதவ அர்ஜுனா கூட அந்த மீசை விஜய் அடிப்பேன்னு சொல்லிச்சு மேலே கை வச்சு பாடுறா பார்ப்போம் அப்படின்லாம் கொந்தளிச்சார்ல, அந்த மீசையை பிச்சு ரோட்டில் எரிஞ்சிருக்காங்க தவெகவை சார்ந்த குட்டி பகவதிகள். அது மட்டும் இல்லை, பிரசன்னாவை ஒரு நேரலை நிகழ்ச்சியில் வச்சு சும்மா துரத்தி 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 அடிச்சிருக்காங்க. என்னென்ன நடந்துச்சு அப்படின்றத கேட்கறது முன்னாடி, என்னடா திடீர்னு தவெகவுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ. ஏன்னா இவ்வளோ நாள் தவெகவை வந்து நம்ம வந்து திட்டுவோம், குறை சொல்லுவோம், திடீர்னு தவெகவுக்கு ஆதரவாக வீடியோ போடுறியே, என்ன தவெக கிட்ட ஏதாவது வாங்கிட்டியா அப்படின்லாம் இல்லை. நம்ம நம்ம நிலைப்பாட்டில் ரொம்ப சரியாக இருப்போம். திமுகவை அடிப்பதும் ஒன்று தான், தவெகவை அடிப்பதும் ஒன்று தான். ஆனால் தவெக திமுகவை துரத்தி துரத்தி அடிச்சிருக்கு. அந்த துரத்தி துரத்தி அடித்ததில் மிகச்சரியான ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவர்கள் எதிரியாக இருந்தாலும் அந்த நியாயத்தை நம்ம பேசணும் இல்லையா, அது வந்து ஒரு நம்மளுடைய கடமை இல்லையா. அதனால தான் இந்த காணொலியை போடுறோம். ரொம்ப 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 சுவாரஸ்யமாக இருக்கும், பாருங்கள். தவெகவை சார்ந்த தம்பி ஒருவர் தந்தி தொலைக்காட்சியில் நக்கீரன் கோபாலுக்கு ஒரு ஏகப்பட்ட கேள்விகளை வச்சிருக்காரு. அந்த கேள்விகள் என்னன்னா,
இந்த மீசைகள் எல்லாமே அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல துடிக்கல, கோயம்புத்தூர் மாணவி விவகாரத்துல துடிக்கல, வேங்கை வயல் பிரச்சனைக்கு துடிக்கல.
இது மாதிரி எண்ணற்ற கேள்விகளை நக்கீரன் கோபாலுக்கு வச்சிருக்காரு. இந்த தம்பி கேட்கிற கேள்வி நியாயமா தவறா, இதை கேட்கலாமா கேட்கக்கூடாதா? ஏன்னா எண்ணற்ற பேர் இப்போ ஆதவர்ஜுனா நக்கீரன் கோபாலை கேட்டார், அது கேட்டது சரியா தவறான்னு இல்லை. ஆனால் இந்த மாமா வேலை பார்க்குறானே யூடியூப் ரூட்டஸ் மைனர், அந்த மைனர் உட்பட கிளம்பிட்டாங்க அப்படியே உடனே. அவங்க ஆள் தெரியாமல் தொட்டுட்டாங்க, அவர் யாருன்னு தெரியல. இப்போ நான்லாம் ஒரு நக்கீரன் கோபால், யாரெல்லாம் அநீதிக்கு எதிராக பேசுகிறார்களோ, யாரெல்லாம் பார்ப்பனியத்துக்கு எதிராக போராடுகிறார்களோ, யாரெல்லாம் சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராக பாடுபடுகிறார்களோ அவர்கள்லாம் நக்கீரன் கோபால் தான். நாங்கள்லாம் வந்து எதுக்கும் பயப்பட மாட்டோம், உயிருக்கே பயப்படாத ஆளுங்க அப்படின்னு சொல்லி அவன் அவன் ஒவ்வொரு பக்கம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டான் நக்கீரன் கோபால் இது பண்ண உடனே. இப்போ நியாயமாக அந்த தம்பி கேட்குற கேள்விக்கு தானே பதில் சொல்லணும். இந்த தம்பி கேட்குற கேள்வி சரியில்லை, தவறு. அதில் ஒரு விடயம் சொல்கிறாங்க, ஜெயலலிதாவையே எதிர்த்தவர் நக்கீரன் கோபால். உண்மைதான், நாமளும் பார்த்தோம். நாம் வந்து டூ கே கிட்ஸ் கிடையாது. அவர் வந்து ஜெயலலிதாவை எதிர்த்தார். அவங்க வந்து ஜெயலலிதா வந்து அவங்க மேலே வழக்கு தொடுத்தாங்க, சிறைப்படுத்தினாங்க, எல்லாத்தையும் பார்த்தாங்க. நேரடியாக போயிட்டு வீரப்பனாரை நேரடியாக சந்திச்சிருக்காரு. அதெல்லாம் இல்லை, நம்ம மறுக்கல.
ஆனால் ஜெயலலிதாவை எதிர்த்தவர், ஜெயலலிதாவை கேள்வி கேட்டவர் கருணாநிதியை எதிர்க்கல, கருணாநிதியை கேள்வி கேட்கல. இப்போ ஒரு நான் வந்து ஒரு பத்திரிகையாளர், ஒரு நடுநிலையாளர், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னா திமுக செய்கிற தவறையும் சுட்டி காட்டணும். திமுக என்னென்னலாம் பண்ணுது. இப்போது மற்றவங்க பேசினா அவங்க வீட்டில் எத்தனை பொண்டாட்டி, அவர் யார்கிட்ட பேசினார், அவர் ரூம் போட்டு எங்கே என்ன போனார், என்ன பண்ணாருன்னு வரைக்கும் நக்கீரன் கோபால் பேசுவார். கருணாநிதிக்கு எத்தனை பொண்டாட்டி, அவர் யார் யார்கிட்ட எத்தனை எப்படி நடந்துக்கிட்டாரு, அவர் எங்கெங்கே என்னென்ன செய்தார், திமுக ஆட்சியில் நடந்த ஊழல்கள், திமுக செய்த அநீதிகள், அதாவது மூணு பேரை பத்திரிகை அலுவலகத்தில் வச்சு கொளுத்துனதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதை பற்றியும் பேச மாட்டார். அப்போல்லாம் காது செவிடாயிடும், கண்ணு குருடாயிடும். அப்போ நடந்ததை விடுங்க. இப்போ திமுக ஆட்சி நல்ல ஆட்சியா? திமுக சரியான ஆட்சி நடக்குதா? நீங்கள் வந்து அதிமுக ஆளும்போது அதிமுகவை எதிர்த்து பேசுகிறீங்க, அதிமுகவை விமர்சனம் பண்ணுறீங்க, அதிமுகவை பற்றி கட்டுரை கட்டுரைகளாக போடுறீங்க, அதெல்லாம் சரிதான், ஏற்கிறோம். இப்போ திமுக ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும், இப்போ கோயம்புத்தூரில் நடந்த படுகொலைகளாக இருக்கட்டும், பாலியல் வன்புணர்வு செய்து எரித்து கொல்லப்பட்ட சம்பவமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விடயத்தில் நக்கீரன் கோபால் மீசையை முறுக்கிக்கிட்டு வந்து நின்று திமுக இதை செய்வது தவறு, இதை செய்யக்கூடாது, நான் பெரிய மீசை வச்சிட்ருக்கேன், உங்கள் பெரிய மீசை அதாவது வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக இருப்பவர்கள் மீது மட்டும்தான் வேலை செய்யும்னா நீ வந்து ஜனநாயகவாதி கிடையாது, நீ வந்து போராளி கிடையாது, நீ வந்து ஒரு கொத்தடிமை, திமுகவின் கொத்தடிமை, திமுகவுக்கு சேவகம் செய்யக்கூடிய அடிமை வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். நீ வந்து அப்படியே பெரிய தியாகி மாதிரி பெருசாக அப்படியே நாங்கள் தான் எல்லாத்தையும் கிழிச்சு நட்டுட்டோம் அப்படின்றோம், அதெல்லாம் பேசக்கூடாது, அது தவறு இல்லையா? அவரு ஏதோ அந்த புலி வாழை பிடிச்சிட்டான் புலி வாழை பிடிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி, அது புலி இல்லை, அது திமுகவுடைய எலி, திமுகவுக்கு கொத்தடிமை வேலை செய்யக்கூடிய ஒரு எலி. அதை மிக பிரம்மாண்டமாக பேசுகிறாங்க. உண்மையிலே இந்த தம்பி கேட்ட கேள்விகள் நியாயமானது. நாம் வந்து இந்த தம்பிகளுக்கு வாழ்த்து சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் இவ்வளோ பேசுகிற நீங்கள் திமுக செய்கிற அநீதிகளை, திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை பேசணும். இரண்டாவது நபர் யார் தெரியுமா? நம்ம பிரசன்னா. பிரசன்னா எல்லாரையும் வந்து ஒரு நான்கு பேரை கூப்பிட்டு நான்கு கட்சி சார்பாக நான்கு முனை போட்டி அப்படின்னு சொல்லி தந்தி டிவியில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் கல்யாண சுந்தரம், இடும்பாவனம் கார்த்திக்கு, பிரசன்னா கூடவே நம்ம லயோலா மணி கலந்துக்கிறார். லயோலா மணி அதை முழுக்க முழுக்க பேசுனதெல்லாம் காமெடியாக பேசினாருனாலும் திமுகவை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பினார். திமுக கிட்ட ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி வச்சார்.
கருணாநிதி அவர்களின் ஆசி பெற்ற சின்னம் தாமரை, திமுகவின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை, வாக்களிப்பீர் தாமரைக்குன்னு.
அதுக்கு பிரசன்னா கொடுத்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, அதுதான் அல்டிமேட்டு.
அப்படின்னு தப்பா சொல்லிட்டாரு.
இப்போ கேள்வி நியாயமானது. லயோலா மணி விடவே இல்லை, கடைசி வரைக்கும் விடலை. இரண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிங்க, ஏன் வச்சிங்க? பாஜகவை திமுக கரைவேட்டி கட்டியவர்கள் தெரு தெருவாக சென்று தாமரைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு இந்த திமுக தான் பாஜகவை வளர்த்து விட்டுச்சு. ஒன்றுமே இல்லாத கட்சிங்க, ஒன்றுமே இல்லாத கட்சிக்கு எம்எல்ஏ அங்கீகாரம் தமிழ்நாட்டில் வாங்கி கொடுத்தது திமுக. அன்னைக்கு க கருணாநிதி கடிதம் எழுதினாரு, நம்ம திமுக மாதிரி திராவிடர் கழகம் போல ஆர்எஸ்எஸ் அமைப்பும் ஒரு ஜனநாயக அமைப்பு, அது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் வந்து அவர்கள் நம்பி வாக்கு செலுத்துங்கன்னு கடிதம் எழுதினார், தொண்டர்களுக்கு கடிதம் எழுதினார் கருணாநிதி. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்றாங்க? பாஜக அழிவு சக்தி, பாஜகவை அழிச்சே தீரணும். இதெல்லாம் நாடகம், வெற்று நாடகம். இதில் எல்லாத்த விட சிரிப்பு என்ன தெரியுங்களா? பிரசன்னா சொன்ன ஒரு பதில் தான்.
என்னைய பதினாலு வருஷமா நீங்க டிவில பாக்குறீங்க, நான் சிரிச்சேன் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தங்கிறது பப்ளிக்கு தெரியும்.
நான் அமைதியாக இருக்கேன்னா இந்த பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கு தெரியும், இவர் அமைதியாக இருந்தாருன்னா அப்படியே புடுங்கிடுவார். ஆமாம், மிகப்பெரிய புடுங்கி இவர். டேய் என்னடா பண்ணுறீங்க? ஒரு விவாத நிகழ்ச்சியில் போய் கருத்தியெல்லாம் பேச சொன்னால் அங்கே போய் பஞ்சு டைலாக்னா அமைதியாக இருந்தானா தெரியும்ல, அதாவது வந்து புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு அமைதி இருக்கும், நாங்களாம் அடித்தா புயல் மாதிரி அடிப்போம், இதையாடா உங்களை பேச சொன்னாங்க. கேள்வி கேட்குறான். ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டங்களில் ஏன் பாஜகவை வளர்த்து விட்டீங்க, ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சிங்க? அப்போது பாஜக ஒரு மதவாத அமைப்பு கிடையாதா? நம்மளோட கேள்வி அதான். திடீர்னு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறமா தான் பாஜக ஒரு மதவாத அமைப்பாயிடுச்சு, ஒரு பிரிவினைவாத சக்தியாக மாறிடுச்சு. அப்போ தான் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராக மாறிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடிலாம் அவர் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அப்படியே தாங்கி அணைச்சிக்கிட்டாங்க. அவர்கள் வந்து ஒரு ஒரு சமூக அமைப்பாக இருந்தது அப்படின்னு நம்ம பேச முடியுமா? இல்லை. சுதந்திரம் பெறும்போதே, எப்போ சுதந்திரம் பெறுவதற்கு முன்பிருந்தே அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பினை சார்ந்தவர்கள் தங்களுடைய சக்திகளை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள், சுதந்திரத்திற்காக போராடாதீர்கள், சுதந்திரத்திற்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக நம்ம போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எப்படி எல்லாம் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடி சண்டை போட்டுட்டு இருக்கான். சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புக்காரங்க சொன்னது, இப்போ யாரும் போராடாதீங்க, போராடி உங்கள் சக்திகளை வீணாக்காதீங்க, எல்லாத்தையும் சேமித்து வச்சுக்கோங்க, நாம் சுதந்திரத்துக்கு பிறகாக இந்த கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் அடித்து விரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ அவங்க மனசில் ஆழமாக ஊறி போன விடயம் இது. கருணாநிதிக்கு தெரியாதா? தெரியும். தனக்கு தேவை என்று வந்தால் தன் குடும்ப நலனிற்காக, தன் சொந்த நலனிற்காக யாரையும் எப்பவும் அடமானம் வைக்க திமுக தவறியதே கிடையாது. அவர்களுக்கு சொந்த நலன் அது மட்டும்தான் முக்கியம், வேற எதுவுமே முக்கியம் கிடையாது. அதை மிகச் சரியாக பொதுவெளியில முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுருந்தாரு லயோலா மணி. நம்ம நாம் தமிழர் கட்சிக்கிட்ட செருப்படி வாங்கினாரு, அது அது வேற. முழுக்க முழுக்க நகைச்சுவையாகவே செய்தியாளரே நல்லா விரட்டி விரட்டி வெளுத்தார் அவரை, பயங்கரமாக கலாய்ச்சார். அது ஒரு விவாத நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியாக மாறியது லயோலா மணியால் தான்.
அதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் திமுகவுக்கு இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? இந்த கேள்வியை இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன? குறைந்தபட்ச செயல் திட்டம் கூட்டணி தான், அமைச்சரவையில் பங்கு, இதுதான் குறைந்தபட்ச செயல் திட்டம், வேறு எதுவுமே கிடையாது. திமுகவில் இருக்கவங்களாம் மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர்கள்லாம் கிடையாது. இந்த நக்கீரன் கோபால், இந்த பிரசன்னா, கருணாநிதிக்கே யாரும் ஃபயர் விட முடியாது. யார் நினைச்சாலும் அடித்து விரட்டலாம். உண்மையிலே தவெகவை சார்ந்த அந்த இருவரும் திமுகவை அடித்து துவைத்து தூர போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். திமுகவை அடித்தா நம்ம சந்தோஷப்படுவோம், யார் அடித்தாலும் சந்தோஷப்படுவோம். திமுகவை அடித்து துரத்துனா பாஜக அடித்தா சந்தோஷப்படுவீங்களான்னு கேட்காதீங்க. பாஜக கொள்கை ரீதியாக தத்துவ ரீதியாக திமுகவை எதிர்கொண்டால் சந்தோஷப்படலாம். அது அப்படி பண்ணாது, ஏன்னா அவர்கள்ட்ட அது இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.